வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ariyanai IAS academy திருவாரூர். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிலேருந்து இன்றைக்கி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. என்ன நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group two and two ஏக்கான notification வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ லேட்டஸ்ட்டாக தான் T N P S C group ஃபோருக்கான exam முடிஞ்சு அவங்க answer key, tentative answer key விட்டாங்க. ஓகேங்களா? ஸோ டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே சேலஞ்சு கொஸ்டின்லாம் இருந்துச்சு. ஸோ அது சம்மந்தமாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பார்த்துருங்க. ஸோ T N P S C group four முடிஞ்சவொடனே நம்ம அவ்வளோதான், நம்ம எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, நம்ம வேறு ஃபீல்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இல்லாமல் டிஎன்பிஎஸ்சியே நமக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்து குரூப் டூ அண்ட் டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு. ஸோ இதன் மூலிமா நமக்கு என்ன தெரியுது, கண்டினியூஸாக நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும், விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத தெல்ல தெளிவாக அவங்க சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில் பார்ப்போம். ஸோ என்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு தான் வந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது அப்ளிகேஷன் க்ளோசிங் டைம். அதாவது இருபதாம் தேதி இன்னையிலேருந்து அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டைம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்காம முன்னாடியே கூடிய சீக்கிரம் அந்த ஒரு பத்து நாளுக்குள்ளேயே நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வாட்டி புதுசாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்ளிகேஷன் வந்து ரீஅரேஞ்ச் பண்ணுறதுக்கு இன்கேஸ் நம்ம பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே நம்ம பண்ணிட்டோம், ஆனால் ஒரு சில மிஸ்டேக் பண்ணிட்டோம், நம்ம மறுபடியும் அப்ளிகேஷன் வந்து புதுசாக பண்ணணும் இல்லை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. என்னையிலேருந்துன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட மூணு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு நாளில் நம்ம என்ன தான் பண்ணணும், ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருப்போம், அதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மூணு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதிக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணணும், அப்ளிகேஷன் ஃபீஸும் கட்டிடணும். ஓகேங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படிங்கிறது அதிகபட்சமாக நூறுரூபா தான் வரும். அதுலேயும் ஒரு சில கேட்டகரிகளுக்கு ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து அதுக்குள்ள டேஸ். ஓகேவா? ஸோ நம்ம ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்குறது என்னென்னா எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா குரூப் டூக்கு ஐநூற்றி ஏழு, குரூப் டூ ஏ அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி இருபது. இந்த குரூப் டூ என்னென்ன வேக்கன்சிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். குரூப் டூவில் என்னென்னலாம் வரும், எல்லாராலையும் பெருசாக பேசப்படக்கூடிய assistant commissioner, municipal commissioner, sub registrar, local audit department, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட்லாம் எதில் தான் வரும், குரூப் டூ அதில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து அசிஸ்டன்ட் சொல்லக்கூடிய உதவியாளர், எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் உதவியாளர் அப்படின்றவங்க இருப்பாங்க. ரெவன்யூ அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம், ரூரல் டெவலப்மெண்ட்டில் அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம், எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் அசிஸ்டன்ட் போஸ்ட் இருக்கும். அந்த அசிஸ்டன்ட் போஸ்ட்லாம் சேர்ந்து தான் என்னது குரூப் டூ ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு குரூப் டூ தனியாகவும் குரூப் டூ ஏ தனியாகவும் நடக்கும். ஆனால் ப்ரிலிம்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கும் பொதுவாக தான் இருக்கும். ஓகேங்களா? மெயின்ஸில் மட்டும் ரெண்டு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக சிலபஸ் இருக்கும், தனித்தனியாக எக்ஸாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ப்ரிலிம்ஸ் அப்படிங்கிறது ரெண்டுத்துக்கும் பொதுவாக தான் இருக்கும். அந்த ப்ரிலிம்ஸுக்கான கால்ஃபர் தான் இன்னைக்கு வந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ அரௌண்டு ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு போஸ்ட் இருக்குது. இந்த போஸ்ட் இதே தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாறும், கண்டிப்பாக அதிகமாகும். நம்ம எதிர்பார்க்கறது ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேலே போஸ்டிங் வரலாம். முக்கியமாக குரூப் டூ ஏல வந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே போஸ்டிங் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் வந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி group four படிச்சிருப்போம். லாஸ்ட் ஒரு ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டினில் நம்ம வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்போம். வருமா வராதா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படிலாம் நம்ம ஸ்லாகாக இல்லாமல் அடுத்த எக்ஸாமுக்கு கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். கண்டினியூட்டியாக படித்தா மட்டும்தான் நம்மளால் வெற்றியாளராக சாதிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ போட்டித் தேர்வில் நம்ம ஜெயிக்கணும்னா நம்மளோட தாரக மந்திரம் என்னது? கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. கன்சிஸ்டன்சினா என்ன அப்படின்னா தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தால் தான் அதோட முழுமையை நம்மளால் உணர முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம அகாடமி சார்பாக குரூப் டூ அண்ட் டூ ஏக்கு டெஸ்ட் பேட்ச் ஒன்று ஜாயின் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கமிஷனர் டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? ஸோ கமிஷனர் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா என்ன? மொத்தம் எத்தனை டெஸ்ட் இருக்கும்? அதில் நாற்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த நாற்பத்தஞ்சு டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு சிலபஸ் வைஸாகவும் இருக்கும், புக் வைஸாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் ரொம்ப முக்கியமான டாபிக்கு நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம். முக்கியமான டாபிக்னா என்னென்னு Tamil, maths, unit eight and unit nine, அப்புறம் பாலிட்டி. இந்த டாபிக்கு நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் நம்ம டெஸ்ட்டு வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டுக்கான ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐநூறுரூபா தான். ஸோ ஐநூறுரூபா அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான ஃபீஸாக தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாரும் வெற்றியாளராக ஆகணும், ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணணும், மெயின்ஸ் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கம்மியான ஃபீஸ் ஐநூறுரூவா வச்சுருக்கோம். ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா seven zero one zero one six eight seven seven eight அப்படின்ற இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டுக்கான ஷெடியூலை பார்த்துருவோம். ஸோ டெஸ்ட்டு என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டே நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது tamil. ஆறாவது tamil அப்படிங்கிறது என்னது? First term. அந்த ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு புதிய புக்கும் இருக்கும், பழைய புக்கும் இருக்கும். ஏன் அப்படி பழைய புக்கும் சேர்க்குறீங்க, ஒரே இதில் வைக்கிறீங்க அப்படின்னா பழைய புக்கு சார்ந்து கொஸ்டின்ஸ் அதிகமாக வருது.
ஓகேங்களா? பழைய புக்கு புது புக்கு அப்படின்லாம் இல்லாமல் டாபிக் சிலபஸில் என்ன வேர்டு இருக்கோ அது அந்த வேர்டு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாமே நம்ம படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆறாம் வகுப்பு tamil முதல் பருவம், அதாவது டேர்ம் வைஸ் தான் நம்ம வைக்கிறோம், புக் வைஸ் இல்லை. ஓகேங்களா? புக் வைஸ் அப்படின்னா ஒரே டெஸ்ட்டாக முடிஞ்சிடும். நம்ம டேர்ம் வைஸாக படிக்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு டெஸ்ட் படிப்பீங்க. மூணு டெஸ்ட் அப்படிங்கிறப்ப அரௌண்ட் ஒரு ஐநூறுலேருந்து அறநூறு கொஸ்டின் tamil மட்டுமே, சிக்ஸ்த்து தமிழில் மட்டுமே அறநூறு கொஸ்டின் படிப்பீங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நமக்கு தெள்ள தெளிவாக லைன் பை லைன் நம்ம படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த டெஸ்ட் பாருங்க, யூனிட் எட்டு. யூனிட் எட்டில் என்னது? தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். இது எங்கெங்க இருக்குது? சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில், அதே மாதிரி சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில். ஓகேங்களா? யூனிட் நைன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டின் மனிதவள குறியீடு மேம்பாடு, அப்புறம் தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி மக்கள் மக்களுக்கான நலத்திட்டங்கள். ஸோ ஒரு டெஸ்ட் tamil, அடுத்த டெஸ்ட் ஜிகே. ஜிகேல நம்ம என்ன எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? யூனிட் எட்டு அண்டு யூனிட் ஒம்பது அதை தான் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்த டெஸ்ட் பாருங்க, மேக்ஸ் வச்சுருக்கோம். மேக்ஸில் என்னது? Number series. So அந்த நம்பர் சீரியஸில் நமக்கு எதுவும் ஆட் ஆகிடும், கூட்டுத்தொடர் ஆட் ஆகிடும், பெருக்கு தொடர் ஆட் ஆகிடும். ஓகேங்களா? மேக்ஸிமம் உங்களுக்கு மேக்ஸ் வந்து ஸ்கூல் புக்கில் இருந்தால் கேட்பாங்க. ஸ்கூல் புக் தான் வர உங்களுக்கு ரெஃபரன்ஸ். ஸோ டென்த்தில் சாப்டர் ரெண்டில் இந்த போர்ஷன் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ இதேமாரி கண்டினியூட்டியாக உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட் இருக்கும். ஸோ அடுத்த டெஸ்ட் பாருங்கள், சிக்ஸ்த்து தமிழில் செகண்ட் டேர்ம். செகண்ட் டேர்மில் என்னது? New book and old book ரெண்டுமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த டெஸ்ட் பாருங்களேன், யூனிட் எட்டு அண்ட் யூனிட் ஒம்பது. யூனிட் எட்டில் என்னது? தமிழ்நாட்டின் தொடக்க கால சமூக பண்பாடும் அதன் வளர்ச்சியும். ஓகேங்களா? இது ச நைன்த்து சோசியல் புக்கு, அப்புறம் eleventh history, sixth third term, இது எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டெஸ்ட்டு ஷெடியூல் கொடுக்கும்போதே என்ன கொடுத்துருவோம்? வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருவோம். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுமே இதே மாதிரி தான் இருக்கும். மேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் இதில் தான் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி கொஸ்டின் இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக குரூப் ஃபோரில் கூட ஒரு ஈஸியான கொஸ்டின், அதில் ஒரு ட்விஸ்டட் இருந்துச்சு. ஒரு கமாவுக்கும் புள்ளிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் அந்த கொஸ்டினில். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா அந்த கொஸ்டினை போட்டுடலாம். ஸோ அது எதுலேருந்து வந்துச்சு? எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்லேருந்து தான் வந்துச்சு. ஸோ அதை கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதேமாரி ஒவ்வொரு இம்பார்ட்டன்ட் டாபிக் ஃபுல்லாகவே கவர் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ கண்டினியூட்டியாக படிங்க. ஸோ அடுத்து பாருங்கள், பாலிட்டி வச்சுருக்கோம். ஸோ பாலிட்டி தான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், பாலிட்டி ஃபுல்லாகவே ஒரு செஷன் வச்சுருக்கோம். ஓகேங்களா? அப்புறம் சைட் பை சைடு புக் வைஸும் வச்சுருக்கோம். உங்களுக்கு உங்களுக்கு சிலபஸ் முடித்தோடனே கடைசியாக என்ன பண்ணுறோம்? Book wise six to eighth social ஃபுல்லாகவே இருக்குது. சோசியல் ஃபுல்லாகவே எது எது ஆட் ஆகும்? ஜாகிரஃபி ஆட் ஆகும், ஹிஸ்ட்ரி ஆட் ஆகும், ஐஎன்எம் ஆட் ஆகும், பாலிட்டி ஆட் ஆகும், எக்கனாமிக்ஸ் ஆட் ஆகும். அதேமாதிரி லெவன்த்து tamil புக் ஃபுல்லாக வச்சுருக்கோம். ஸோ கடைசி டயத்துலலாம் புக் வைஸ் வச்சுருப்போம். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல்லாகவே வச்சுருப்போம். Current of January to March ஃபுல்லாகவே ஒரு டெஸ்ட்டு, அப்புறம் ஏப்ரல் டு ஜூலை ஃபுல்லாகவே ஒரு டெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ கடைசியாக உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டு ஒரு மூணு டெஸ்ட்டு வச்சுருக்கோம். ஸோ அது வந்து எக்ஸாம் டேட் என்றைக்கோ அந்த டயத்தில் முன்னாடி ஒரு ஒரு வாரத்தில் வச்சுருக்கோம். இது இதுக்கு டேட் வந்து நம்ம கடைசியாக மென்ஷன் பண்ணுவோம். ஓகேங்களா?
ஸோ இதுதான் ஷெடியூலு. இந்த ஷெடியூலோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தருவோம், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கண்டினியூட்டாக படிங்க, இந்த ஷெடியூலை பாருங்கள். உங்களுக்கு ஜாயின் பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.